அனைவருக்கும் வணக்கம். பதினாறு பதினொன்று இருபத்தஞ்சு முதல் இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மேச ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் வாரமாக உங்களுக்கு அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. கணவன் அல்லது மனைவிக்கு உடல்நல பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உருவாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குல தெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்லுறவு உண்டாகும். எந்த விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவு செய்தால் பலன்கள் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் ஏற்றம் உண்டாகும். இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குல தெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.